Hello buddies, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கோயம்பேடில் இருக்க குறுங்காலீஸ்வரர் டெம்பிள் தான். இந்த கோயில் பலருக்கும் தெரியலை. இந்த கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
என்றோம் உன் பாதம் பணிந்தோம், ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. என்றோம் உன் பாதம் பணிந்தோம், என்றோம் உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம். என்றோம் உன் பாதம் பணிந்தோம், ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. என்றோம் உன் பாதம் பணிந்தோம், என்றோம் உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம். என்றோம் உன் பாதம் பணிந்தோம், ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே.
என்றோ உன் பாதம் பணிந்தோ, என்றோ உன் பாதம் பணிந்தோ, உன் பாதம் பணிந்தோ, உன் பாதம் பணிந்தோ, உன் பாதம் பணிந்தோ, உன் பாதம் பணிந்தோ. என்றோ உன் பாதம் பணிந்தோ.
இந்த வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. நீங்கள் போகும்போது அதையும் விசிட் பண்ணுங்கள் buddies. Thank you for வாட்சிங். Like, shares and subscribe our channel. Bye buddies.